வணக்கம். காலை நேர பிரதான செய்திகள். செய்திகளினூடாக நர்மதா சிறையில் முதலில் தலைப்பு செய்திகள். அரிசி விலை குறித்து அனுர அரசின் தீர்மானம். வலுவான பொருளாதார அடித்தளத்திலிருந்து மீள எழுச்சி பெற ஏற்றுமதியாளர்களுக்கு ஜனாதிபதி அழைப்பு. குழாய் நீரை பயமின்றி பருகலாம் அமைச்சர் அனுர கருணாதிலகே. டொனால்ட் ட்ரம்பின் தீர்மானத்தால் ஆயிரக்கணக்கானோர் தொழில் இழக்கும் வாய்ப்பு. இனி விரிவான செய்திகள். வலுவான பொருளாதார அடித்தளத்திலிருந்து மீண்டும் எழுச்சி பெற ஏற்றுமதியாளர்களுக்கு ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அழைப்பு விடுத்தார். மிகவும் வலுவான நிலையிலிருந்த சந்தையை கைப்பற்றும் சவாலை நாம் எதிர்கொள்வதால் வேறொரு தரப்பிலிருந்து ஆதரவை பெற வேண்டியிருந்தது என்பதை நினைவுபடுத்திய ஜனாதிபதி, தற்போதுள்ள பொருளாதார ஸ்திரத்தன்மையில் கைத்தொழில் அமைக்கப்பட்டுள்ள அடித்தளத்திலிருந்து மீண்டும் எழுச்சி பெற தனது அரசாங்கம் ஆதரவு வழங்க தயாராக இருப்பதாகவும் தெரிவித்தார். இருபத்தி ஆறாவது ஜனாதிபதி ஏற்றுமதி விருது வழங்கும் விழாவில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க இதனை தெரிவித்தார். இலங்கை ஏற்றுமதி ஊக்குவிப்பு சபையினால் ஏற்பாடு செய்யப்பட்ட இருபத்தி ஆறாவது ஜனாதிபதி ஏற்றுமதி விருது வழங்கும் விழா நேற்றைய தினம் பண்டாரநாயகா சர்வதேச மாநாட்டு மண்டபத்தில் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தலைமையில் நடைபெற்றது. இன்றைய சந்தை ஒரு உலகளாவிய சங்கிலியாக மாறியுள்ளதென கூறிய ஜனாதிபதி, அதில் பங்குதாரராக மாற்றுவதற்கு நாட்டுக்கு சாதகமான வர்த்தக ஒப்பந்தங்களை செய்ய வேண்டும் என்றும், பிடிவாதமாக தன்னிச்சையான குழந்தையைப் போல சந்தையை ஆக்கிரமிக்க முடியாது என்றும் வலியுறுத்தினார். தரமான சந்தையில் நுழைவதற்கு தேவையான தொழில்நுட்ப ஆதரவை வழங்க தனது அரசாங்கம் ஏற்கனவே நடவடிக்கை எடுத்து வருவதாகவும் ஜனாதிபதி கூறினார். உலகில் ஏற்படும் மாற்றங்களுக்கு ஏற்ப புதிய பொருட்களை மாற்றும் சேவைகளை வழங்குவதில் அரசாங்கம் சிறப்பு கவனம் செலுத்தியுள்ளதாகவும் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்தார். மின்சார கட்டணங்களில் நிலையான குறைப்பை பேண புதுப்பிக்கத்தக்க எரிசக்தி குறித்து கவனம் செலுத்தப்படும் என்றும், சில ஆண்டுகளுக்குள் செலவுகளை குறைத்து நிலையான விலையை வழங்க முயற்சிகள் மேற்கொள்ளப்படும் என்றும் ஜனாதிபதி குறிப்பிட்டார். நாட்டின் பொருளாதாரத்தை மற்றுமொரு நிலைக்கு கொண்டு செல்ல அரசாங்கம் அதிகபட்ச முயற்சிகளை மேற்கொள்ளும் என்றும் ஜனாதிபதி மேலும் தெரிவித்தார். ஒரு சிறிய தவறு கூட பொருளாதாரத்திற்கு ஆபத்தான அடியாக அமையக்கூடும் என்பதால் பொருளாதாரம் தொடர்பான முடிவுகளை எடுக்கும் போதும் மிகுந்த கவனம் செலுத்த வேண்டும் என்றும் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க வலியுறுத்தினார். நாட்டின் பொருளாதாரத்தை மேம்படுத்துவதில் முக்கிய பங்கு வகிப்பவர்கள் என்ற வகையில் ஏற்றுமதியாளர்களின் கோரிக்கைகள் தற்போது போட்டப்பட்டுள்ள அடித்தளத்தை பாதிக்காத வகையில் முன்னெடுப்பதாகவும் ஜனாதிபதி உறுதியளித்தார். நாடு தற்போது பொருளாதாரத்தை வலுப்படுத்தும் வேலை திட்டத்திற்கு கவனமாக நகர்ந்து வருவதால் பரஸ்பர புரிதலுடன் இந்த கடினமான தடையை தாண்டுவதில் கைகோர்க்குமாறு ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க இலங்கை ஏற்றுமதியாளர்களுக்கு அழைப்பு விடுத்தார். குரோமியம் அதிக அளவு கொண்ட நீரேற்றப்பட்ட சுண்ணாம்பு நாட்டில் உள்ள எந்த ஒரு நீர் சுத்திகரிப்பு நிலையங்களுக்கும் விநியோகிக்கப்படுவதில்லை என நகர அபிவிருத்தி அமைச்சர் அனுர கருணாதிலகே தெரிவித்துள்ளார். இறக்குமதி செய்யப்பட்ட குரோமியம் அதிக அளவு கொண்ட நீரேற்றப்பட்ட சுண்ணாம்பு நீர் சுத்திகரிப்பு நிலையங்களுக்கு அனுப்பப்பட்டுள்ளதாக நாடாளுமன்ற உறுப்பினர் டி வி சானக குற்றம் சுமத்தியிருந்தார். இதற்கு பதிலளிக்கும் வகையிலே அமைச்சர் நேற்று நாடாளுமன்றத்தில் கருத்து தெரிவித்தார். குரோமியம் அதிக அளவு கொண்ட நீரேற்றப்பட்ட சுண்ணாம்பு நீரை சுத்திகரிக்க பயன்படுத்தப்படாததால் பொதுமக்கள் அச்சமின்றி குழாய் நீரை குடிக்கலாம் எனவும் அமைச்சர் இதன்போது குறிப்பிட்டார். விவசாயிகளிடமிருந்து கொள்வனவு செய்யப்படும் அரிசியை உத்தரவாத விலையில் பதப்படுத்தி தற்போதைய சந்தை விலையை விட குறைந்த விலையில் அரிசி நுகர்வோருக்கு வழங்க நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் விவசாய மற்றும் கால்நடைத்துறை பிரதி அமைச்சர் நாமல் கருணாரத்ன தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவிக்கையில், நாங்களும் இதை பொறுப்புடன் சொல்கிறோம். நாங்கள் விவசாயிக்கு இங்கு மிகவும் நியாயமான விலையை கொடுத்துள்ளோம். மேலும் உங்கள் அரசாங்கத்தின் காலத்தில் செய்யப்பட்டது போல அரசாங்க கிடங்குகளை வாங்க மாட்டோம். இவற்றை தயாரித்து விலங்கு உணவு லேபிளின் கீழ் அற்ப விலைக்கு விற்க மாட்டோம். அந்த நெல் அனைத்தும் அரைக்கப்பட்ட தற்போதைய விலையை விட குறைந்த விலையில் நுகர்வோருக்கு வழங்கப்படுகிறது. அவர்கள் விவசாயிகளிடமிருந்து அந்த அளவு அரிசியையும் வாங்குவார்கள். தற்போதைய விலையை விட குறைந்த விலையில் அரிசியை நிச்சயமாக வாங்குவோம் என்பதை இந்த நேரத்தில் நாட்டு மக்களுக்கு அறிவிக்கிறோம் என அவர் தெரிவித்துள்ளார். இனி வெளிநாட்டு செய்திகள். அரசு செலவினங்களை கட்டுப்படுத்தும் டொனால்ட் ட்ரம்பின் தீர்மானம் காரணமாக அமெரிக்காவின் சர்வதேச உதவி நிறுவனங்களில் பணியாற்றிய ஆயிரக்கணக்கானோர் தொழிலை இழக்கும் நிலை ஏற்பட்டுள்ளது. இதன்படி குறித்த பணியாளர்களின் எண்ணிக்கை பத்தாயிரத்தி முன்னூறாக குறைவடைந்துள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. சில அத்தியாவசிய பணியாளர்கள் தவிர்ந்த ஏனையோருக்கு விடுமுறை வழங்கப்பட்டுள்ளது. அவர்களில் அதிகமானோர் வெளிநாடுகளில் வசிப்பதாக தெரிவிக்கப்படுகிறது. உலக அளவில் அதிக மனிதாபிமான உதவிகளை வழங்கும் நாடாக உள்ள அமெரிக்கா அறுபதுக்கு மேற்பட்ட நாடுகளில் தமது தளங்களை கொண்டுள்ளது. இதேவேளை யுஎஸ் எய்ட் அமைப்பின் முன்னாள் தலைவர்கள் பலர் அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்பின் திட்டத்தை விமர்சித்துள்ளனர். இத்துடன் செய்திகள் யாவும் நிறைவடைகின்றது. அடுத்த மணித்தியால செய்திகளை இரவு எட்டு முப்பதுக்கு எதிர்பாருங்கள். நன்றி.